நோமாடிக் எலிபெண்ட் உலக நாடுகளே மிரண்டு போனது ஏன் தெரியுமா? இந்தியாவோட கைகோர்த்த மங்கோலியா. இந்தியா மங்கோலியா கூட்டு ராணுவ பயிற்சியான நோமாடிக் எலிபெண்டின் பதினேழாவது பதிப்பு மங்கோலியாவின் உலான்பாதரில் மிரட்டலாக நிறைவடைந்தது. இந்திய ராணுவத்தின் நாற்பத்தைந்து பேர் கொண்ட அருணாச்சல ஸ்கவுட்ஸ் பட்டாலியன் பிரிவினர் இரண்டு வாரமா தீவிர பயிற்சியில் ஈடுபட்டாங்க. ஐக்கிய நாடுகள் சபையின் கீழ் நகர்ப்புற மற்றும் மலைப்பகுதிகளில் செயல்படுறதுதான் இவங்களோட முக்கிய நோக்கம். இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையில ராணுவ ஒத்துழைப்பை பலப்படுத்துறது தான் இந்த பயிற்சியோட முக்கிய நோக்கம்னு பாதுகாப்புச் செயலாளர் ராஜேஷ் குமார் சிங் பாராட்டி பேசினார். நம்ம இந்திய வீரர்களோட தொழில்முறை, அர்ப்பணிப்பு, ஒழுங்கு எல்லாமே வேற லெவல்னு அவர் சிலாகித்திருக்கிறார். இந்த பயிற்சி இந்தியாவுக்கும் மங்கோலியாவுக்கும் இடையிலான நட்போட ஒரு சான்று. பிராந்திய அமைதிக்கும் நிலைத்தன்மைக்கும் இந்தியாவின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டையும் இது காட்டுது. உலக அமைதி காக்கும் முயற்சிகளில் இந்தியாவின் பங்கு எவ்வளவு முக்கியம்னு இதிலிருந்து நீங்களே புரிஞ்சுக்கலாம். இது பத்தி உங்க கருத்து என்ன? கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.